இறைவனுக்கு நன்றி. காலத்தால் அழியாத பல காவியங்களாக சில படங்கள் அமைவதுண்டு. அப்படி மக்கள் விரும்பி பார்த்த மறக்க முடியாத படங்களின் வரிசையில் அண்ணன் தங்கை பாசத்தை நேசத்தை வேஷமில்லாமல் காட்டிய படமாக பாசமலர் அமைந்தது. இது சிவாஜியின் 59வது படமாக அமைந்தது. அந்த அளவுக்கு இன்றும் மறக்க முடியாத ஒரு படமாக பார்க்கப்படுகின்ற படம் இது. பிரபல எழுத்தாளர் KB Kottarakkara உணர்வு பூர்வமான பாசமும் நேசமும் நிறைந்த அண்ணன் தங்கை பாசத்தை சொல்லும் கதை ஒன்றை சொன்னார். இந்த கதையை கேட்டதும் உருகி போனார் குடும்ப படங்களை எடுக்கும் டைரக்டர் பீம்சிங். இதற்கு சரியான ஒரு வசனகர்த்தா இருந்தால் இந்த படம் மாபெரும் வெற்றி பெறும் என்று அவர் நினைத்தார். உணர்வு பூர்வமாக அப்போது எழுதக்கூடிய வசனகர்த்தாக்களை தேடும் போது பீம்சிங் இந்த திரைக்கதை அந்த அளவுக்கு சேர்த்திருந்தார். இதற்கு சரியான வசனத்தை எழுதுவதற்கு ஆரூர் தாஸ் கிடைத்தார். அற்புதமான வசனத்தை, அண்ணன் தங்கை பாசத்தை பிழிந்து அப்படியே நம் கண்முன் காட்சிப்படுத்தியிருந்தார். படத்தை நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தன்னுடைய தாயாரின் பெயரில் தயாரித்திருந்தார். பாசமலரின் கதை சுருக்கம். சின்னையா பிள்ளையின் மில்லில் வேலை பார்க்கும் தொழிலாளர் நண்பர்கள் ராஜுவும் ஆனந்தும். ராஜுவின் தங்கையை ராதாவை ஆனந்தன் விரும்புகின்றான். மானஸ்தன் ஆனந்தன் ஸ்ட்ரைக் போராட்டத்தில் ஈடுபடுபவன். மில் மூடியது சில ஆண்டுகளில் தங்கையின் உழைப்பு காசால் பல கம்பெனிகளுக்கு அதிபராகின்றான் ராஜு. ஆனந்தன் ஏழையாகவே இருக்கின்றான். இப்போது ராஜு பெரிய முதலாளி. தங்கையின் விருப்பத்திற்கேற்ப ஆனந்தனை தன்னுடைய தங்கையை மணமுடித்து கொடுக்கின்றான். வீட்டோடு மாப்பிள்ளையாக இருக்க வேண்டும் என்பது ஒன்றுதான் ராஜுவின் அன்பு கட்டளை. அப்படியே ஆனந்தனின் குடும்பமும் ராதா மாளிகையில் இறக்குமதியானது.
தெய்வீகத்திற்கு நிகரான ஒருவரை ஒருவர் மதிக்கும் சகோதரத்தன்மை வாய்ந்த அந்த குடும்பத்தில் மீனாட்சி செங்கமலம் சதிவேலை பின்னி அண்ணன் குடும்பத்தை அதோகதி ஆக்குகின்றனர். சொத்து பத்துக்களை தங்கையின் நல்வாழ்விற்காக தந்துவிட்டு தன் நலத்தை மறந்து மாளிகையில் இருந்து ராஜு வெளியேறுகிறான். ஊர் ஊராக சுற்றி திரிந்துவிட்டு ஆனந்தன் பல்லாண்டுகளுக்கு பிறகு பிச்சைக்காரன் போல தன் மாளிகைக்கு திரும்புகிறான். வரும்போது தங்கையின் குழந்தையை ஆபத்திலிருந்து காப்பாற்றுகிறான். கண் போகிறது. வீட்டை விட்டு வெளியேறிய அண்ணனை தேடி பிடித்து சந்திக்கையில் பாசமழை பொழிய அண்ணன் இறக்கின்றான். தன்னுயிர் கொண்டு அண்ணன் உயிரை தேடுபவள் போல இவளும் இறந்து போகின்றாள். வாழ்வில் பிரிந்திருந்த அண்ணனும் தங்கையும் மரணத்தில் ஒன்று சேர்கின்றனர். இதுதான் பாசமலரின் கதை. இந்த கிளைமாக்ஸில் வருகின்ற கைவீசம்மா கைவீசு என்கின்ற அந்த வசனத்தை, அந்த காட்சியை பார்த்து அழாதவர்களே இல்லை. அன்றைய இன்றும் அந்த காட்சிகளை பார்த்தால் இந்த ஜெனரேஷனும் அழுதுவிடும். அந்த அளவுக்கு உணர்வு பூர்வமான காட்சி அமைப்பும் திரைக்கதையும் வசனமும் இருந்தது இந்த படத்தில். மெல்லிசை மன்னர்கள் MS Viswanathan Ramamurthy இசையில் கவியரசு கண்ணதாசன் எழுதிய இந்த படத்திற்கான பாடல்கள் காலத்தால் அழியாத, இன்றும் கேட்க கேட்க தோன்றுகின்ற ஒரு பாடல்கள் தான். மலர்களைப் போல் தங்கை உறங்குகிறாள், அண்ணன் வாழ வைப்பான் என்று கனவு காண்கிறாள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டு. எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே என்கின்ற ஒரு பாடலும், யார் யார் யாரோ அவள் யாரோ என்கின்ற அந்த காதல் இசைக்கும் அந்த பாடலும், பாட்டொன்று கேட்டேன் பரவசமானேன் நான் அதை பாடவில்லை என்கின்ற ஒரு தமிழ் பெண்ணினுடைய நாணத்தையும் காதலையும் குழைத்து மிக அழகாக அந்த பாடலை தந்திருந்தார் கவியரசு கண்ணதாசன். அதை ஜமுனா பாடியிருந்தார் சிறப்பாக. அதே போல வாராயோ தோழி வாராயோ வாராயோ தோழி வாராயோ என்கின்ற LR Eswari பாடிய இந்த பாடல் தமிழ்நாட்டின் எந்த திருமணத்திலும் இந்த பாடல் ஒலிக்கவில்லை என்று சொல்ல முடியாது. இன்றும் இந்த பாடலுக்கு என்று ஒரு தனி மரியாதை உண்டு. அந்த பாடல் ஒலிக்காமல் எந்த திருமணமும் நடந்ததில்லை. மலர்ந்தும் மலராக பாதி மலர் போல என்கின்ற TMS பாடிய அந்த உருக்கமான ஒரு பாடலும், மயங்குகிறாள் ஒரு மாது தன் மனதையும் நினைவையும் என்கின்ற அந்த பாடல், அதாவது அண்ணியின் காதலையும் உணர்வையும் தட்டி கொடுத்து அதே சமயத்தில் இந்த பக்கம் தன்னுடைய காதலனோடு மிக சிறப்பாக அழகாக காட்சியை காதல் படுத்தியிருப்பார் இயக்குனர் பீம்சிங். எப்போதும் அந்த படத்திற்கான உயிரோட்டமான நடிப்பை தருவதில் கஞ்சத்தனம் காட்டாத நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பாசமலர் படத்தின் கிளைமேக்ஸ் காட்சியில் அண்ணன் தங்கை உயிர் துறக்கும் உருக்கமான அந்த காட்சிக்காக முகத்தில் நிஜமான சவக்கலையை கொண்டு வர நினைத்தார். அதற்காக மறுநாள் காலை எடுக்கப்பட வேண்டிய இந்த காட்சிக்காக முதல் நாள் இரவு முழுவதும் சிவாஜி தூங்கவே இல்லை. ஹோம் தியேட்டரில் பல படங்களை பார்த்தபடியே இருந்தாராம். ஒரு கட்டத்திற்கு மேல் புரொஜெக்டர் சூடாகி ஹோம் தியேட்டரும் நின்றுவிட்டது. அதுக்கு பிறகு தோட்டத்தில் விடிய விடிய இந்த பக்கம் அந்த பக்கம் அலைந்து கொண்டே திரிந்து கொண்டே இருந்தார். பல வகை சிந்தனைகளோடு அலைந்து கொண்டே இருந்தார். மறுநாள் படப்பிடிப்பு தளத்திற்கு மேக்கப் போடுவதையும் தவிர்த்துவிட்டு கேமரா முன் நின்றபோது கிளைமேக்ஸ் காட்சிக்கான சவக்கலை விடிய விடிய தூங்காமல் விழித்திருந்த சிவாஜியின் முகத்தில் அப்பட்டமாக தெரிந்ததும் அதை பார்த்த இயக்குனர் பீம்சிங் மற்றும் யூனிட்டே புல்லரித்து போய் வாய்ப்பிழந்து நின்றதாம். சிவாஜி தன்னை உருக்கி கொண்டு நடித்த அந்த உருக்கமான உச்சக்கட்ட காட்சியை பார்த்து படப்பிடிப்பு குழுவினரே அழுததாக சொல்வதுண்டு. அந்த அளவுக்கு உருக்கமான அந்த காட்சி. அந்த காட்சியில்தான் கைவீசம்மா கைவீசு என்ற அந்த ஆரூர்தாசின் அந்த வசனம் எப்படிப்பட்டவரையும் கல்லையும் உருக்கிவிடும் காட்சியாக அது அமைந்தது. பாசமலர் பெண்களின் பேராதரவு பெற்ற திரைப்படம் மட்டுமல்ல, ஆண்களின் அபிமானத்திற்குரிய படமாகவே அது அமைந்தது. காலத்தால் அழியாத பாச போராட்டத்தை, நேசத்தை சொன்ன ஒரு அற்புதமான திரைப்படம் என்பதால் இந்த படத்திற்கும் மிகப்பெரிய அங்கீகாரத்தை மத்திய அரசு கொடுத்தது. 1961ஆம் ஆண்டில் வெளிவந்த பாவ மன்னிப்பு, பாசமலர், பாலும் பழமும், கப்பலோட்டிய தமிழன் ஆகிய சிவாஜி படங்களுக்கு மிகுதியான கௌரவங்களை மத்திய அரசும் மாநில அரசும் அன்றைக்கு கொடுத்து கௌரவித்தது என்பது மறக்க முடியாத சில சம்பவங்கள் அது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.